பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த.
அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த.
அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த.
அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த.
அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹ இல்லா அன்த.